இங்கே மீனா ரொம்ப அவசரமாக ஆஃபீஸில் ஒரு சின்ன மீட்டிங் இருக்குன்னு சொல்லி வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் கேட்குறாங்க, இதோ மீனா ரெடி ஆகிட்டு இருக்கா, சீக்கிரம் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, ஏமாமா வீட்டில் இருந்துகிட்டே எல்லாரையும் கவனிச்சிட்டு இருந்தா எதுக்கு மாமா இந்த தேவையில்லாத டென்ஷன் தங்கமயில் சொல்ல, அதுக்கு பாண்டியனும் அது அரசாங்க வேலை இல்லைப்பா, அதனால அதுக்கு போய் தான் ஆகணும், அதெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் தங்கமயில் முகம் மாறுது. இதை கேட்ட தங்கமயிலுடைய முகம் மாறினாலும் இங்கே செந்தில் தங்கமயில ஒரு மாதிரியாக பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க எதுக்கு தேவையில்லாம இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல எங்க தங்கமயில வந்துட்டு மாமா இப்படி சொன்னதை கேட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இது போக இங்க சரவணன் கிட்ட போய் விஷயத்த சொல்றாங்க. இங்க கதிர்க்கும் ராஜிக்கும் சரி, அதே போல செந்தில் மீனாவும் யாருமே நான் இந்த வீட்டுல மதிக்கிறதில்ல, டியூஷன் விஷயத்த சொன்னதுலேருந்து யாரும் என்கிட்ட சரியா கூட பேசுறது இல்ல மாமான்னு சொல்ல, பேசாம ஒண்ணு பண்ணல மாமா, இல்லை நீயும் எம்ஏ முடிச்சிருக்க, அப்புறம் நீ மட்டும் எதுக்கு வீட்டுல இருந்துட்டு இருக்கணும், பேசாம நீயும் வேலைக்கு போ, நான் ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க தங்கமயில், ஐயோ இதுல நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம என்ன படிச்சிருக்கோம்னு துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சர்டிபிகேட் எங்க, அது எங்க, இது எங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நம்மளை பத்தின விஷயம் வெளியில வந்துடும் நினைச்சு அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மாமா, எனக்கு வீட்டுல இருந்து உங்களை அத்தைய மாமாவன்னு வீட்டுல இருக்க ஒரு ஒருத்தவங்களையும் பார்த்து கவனிச்சுக்கிறதா எனக்கு சந்தோஷம், வேலைக்கு போறதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு படுத்துறாங்க. இங்கே சரவணன்னு யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க தங்கமயில் யோசிக்கிறாங்க, பேசாம நம்ம இங்க மீனா பாக்குற வேலையை கெடுத்து விட்டா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து தப்பிக்க முடியும். நேத்தே மாமா நம்மளை வேலைக்கு போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு, இதுக்கு மேலையும் பொறுமையெல்லாம் இருக்க முடியாது. இங்க ராஜியோட வேலையை கெடுத்த மாதிரி அடுத்து மீனாவுடைய வேலையை கெடுக்க வேண்டியதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிதான் இங்க பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. அப்படியாடி மாப்பிள்ளைய சொன்னாரு உன்னை வேலைக்கு போக சொல்லி அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாம்மா, தேவையில்லாம இந்த வீட்டுல நான் இறந்துக்கிட்டு அவங்க வேலைக்கு போறதுனால ஏதாவது பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க தங்கமயில் எம்ஏ முடிச்சிருக்கு, எம்ஏ முடிச்ச பிள்ளையே இப்படி வீட்டுல அடுப்பங்கரையிலையும் வேலை பார்க்க வச்சிட்டு இருக்கிறது அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கா, அதை வேற சொல்லி என்கிட்ட ரொம்ப கவலைப்பட்டு பேசினாருமா, அதனால எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுக்கட்டுமான்னு கேட்டாரு. எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லை, வீட்டுல இருக்கிறவங்களை கவனிச்சுக்கிறதுல தான் இருக்கிற எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டேமா அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு இது சரியா படலாமான்னு சொல்ல, என்னடி அதான் நீ உன்னோட முடிவை சொல்லிட்டல, அதுக்கப்புறமா கம்பல் பண்ணி வேலைக்கு போகவா சொல்ல போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ல, இப்போ சொல்ல மாட்டாங்க, போக போக சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, இப்போ சரவணன் மாமா சொல்றாரு, அடுத்து பாண்டியன் மாமா இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியமும் இப்போ என்னடி பண்ணணுங்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு எங்க தங்கமயிலும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இங்க மீனாவும் வேலைக்கு போறாங்க, அதனாலதான் இந்த வீட்டுல என்னையும் இப்ப வேலைக்கு போக சொல்லி மாமா சொல்லிட்டு இருக்காரு, அதனால அந்த பேச்சே இனிமே எடுக்கக்கூடாதுன்னா இந்த மீனாவையும் வீட்டுல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியம், நானே இதை உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், பரவாயில்ல நீயே இப்ப அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டல, இனிமே அந்த வீட்டோட பொறுப்பு உன்கிட்ட தாண்டி வரும்னு எங்க பாக்கியம் பெருமையா சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலும் ஏதாவது ஒரு ஐடியா கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. பேசாம உன் மாமனார் கிட்ட இதை பத்தி பேசேன் அப்படின்னு சொல்ல, அவர்கிட்ட எதம்மா பத்தி பேச சொல்ற, காலையில கூட நான் சொன்னேன், ஆனா அதுக்கு அவரு இதை கவர்மெண்ட் மேல இல்லப்பா, அதுக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டாரு. இதனால இப்ப அவர்கிட்ட பத்தி பேசினாலும் அதை அவர் மனசுக்கு எடுத்துப்பாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஓ, கவர்மெண்ட் வேலையா, அதனால யோசிக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சு இங்க பாக்கியம் அவளை வேலைக்கு போக விடாம வீட்டிலேயே இருக்க வச்சு உனக்கு கீழே அடங்கி போகிற மாதிரி பண்ணணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு சொல்றாங்க. என்னம்மா வழி அப்படின்னு கேட்க, அதுக்கு இங்க பாக்கியம் சொல்றாங்க தங்கமயில் கிட்ட, அதை நான் பாத்துக்கிறேன்டின்னு சொல்ல, இல்லம்மா என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யுமா, எனக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும்லன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு எங்க பாக்கியமும் எங்க தங்கமயில் கிட்ட சில விஷயங்களை சொல்ல, தங்கமயில் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க பாக்கியமும் போனை வைக்க, இங்க தங்கமயில் இனிமே இந்த வீட்டுல எனக்கு நீங்க கொடுக்குற மரியாதை எப்படி இருக்க போகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். இந்த வீட்டுல நீ வேலைக்கு போறேன்ற ஒரு திமிரலையும் சம்பாதிக்கிறோன்ற ஒரு திமிரலையும் தானே ஆடிக்கிட்டு இருந்த. இனிமே பாரு நீ எப்படி வேலைக்கு போக போறேன்னு நானும் பார்க்க தான் போறேன். மாமாவே அவர் வாயால உன்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்ல வைப்பாரு, சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப ஒரு மெத மெதப்புல நின்றுட்டு இருக்காங்க எங்க தங்கமயிலும். அதே போல அங்க பாக்கியமும் சொன்ன மாதிரி இங்க ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு டெலிவரி பண்றதுக்காக பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா தான் வராங்க. ஏன்னா இங்க பாக்கியம் தான் தனக்கு தெரிஞ்சவங்க மூலமா கடைக்கு ஃபோன் பண்ணி இங்க இந்த கடையில வாங்குங்க நல்லா இருக்கும் பொருள்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களும் ஆர்டர் பண்ண இப்ப டெலிவரி கொடுக்கறதுக்காக அவங்க பாக்கியம் வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்துல தான் வராங்க. இங்க செந்தில் வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது இங்கதானே அந்த அண்ணியோட வீடும் இருக்கு அப்படின்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன தம்பி என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்னும் இல்லக்கா, நீங்க வாங்கின பொருள் எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்த பொருளை வந்து இங்க அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் வாங்கிக்கிட அவங்க காதுபடவே சில பேர் அங்கே பக்கத்துல இருக்கிறவங்க எங்க பாக்கியம் சொன்ன மாதிரி தன்னுடைய டிராமாவை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தன்னுடைய புருஷனை வெளியில வேலைக்கு அனுப்புறேன்னு சொல்லி இப்படி வெயில்ல அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டுட்டு அவ மட்டும் சொகுசா போய் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி அங்க உட்காந்துக்கிறா போல. இப்படித்தான் பல பொண்ணுங்க இங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறேன் நான் வேலை பார்க்க போறேன்னு சொல்லி அதிகமா சம்பாதிக்கிறோன்ற ஒரு திமிருல இங்க கட்டின புருஷனை கூட சில நிமிடங்கள்ல மதிக்கிறதே கிடையாது. இது போக போக என்ன ஆகும் தெரியுமா? கடைசியில விவகாரத்து வரையும் போயிடும். ஆமா, இவன் குறைச்சலா சம்பாதிக்கிறான், அவ கூட சம்பாதிக்கிறாளா இல்லையா, அந்த ஒரு தெனாவட்டு அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். இப்ப இல்லைனாலும் போக போக அந்த தெனாவட்டும் திமிரும் கூடவே வந்துடும். அதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டிய கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்புறம் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகி கடைசியில இவங்க ரெண்டு பேரும் பிரியற நிலைமைக்கு ஆளாகிடுவாங்க. அதுக்காக தான் என் பொண்டாட்டியெல்லாம் நான் வேலைக்கு அனுப்புறதில்ல, நீ படிச்சாலும் படிக்கலனாலும் வீட்லயே இருன்னு சொல்லி அவளை வீட்லயே இருக்க வச்சுட்டேன்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து காதுபட செந்திலும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து அதை பத்தி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணி வீடு இங்கே தானே இருக்கு, பேசாம அவங்கள ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோம்னு நினைச்சிட்டு செந்தில் வராங்க. செந்தில பார்த்த உடனே பாக்கியம் ஓடி போய் உள்ள உட்காந்துக்கிறாங்க.
ஏன்னா இங்கே வந்துட்டு செந்தில் நம்மளை பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக. அங்கே பேசினவங்கெல்லாம் இங்கே அதுவும் செந்தில் காதுபட வேகமாக தான் பேசியிருக்காங்க. செந்திலோட முகம் மாறினதையும் இங்கே பாக்கியம் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியம் வந்து நினச்சிட்டு இருந்ததே வேற, அந்த பையன் இங்கே வராதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இங்கே செந்தில் வரதை பார்த்த உடனே இதுவும் நமக்கு சாதகமாக தான் நடக்குது, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள வர பாக்கியத்துக்கிட்ட செந்தில் வந்துட்டு அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே செந்தில் வராங்க. செந்திலை பார்த்த உடனே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஓடி போய் வரவேற்கிறாங்க. உள்ள வாங்க தம்பி அப்படின்னு சொல்ல, இல்லை நான் இந்த பக்கமாக டெலிவரி பண்ண தான் வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன்னு சொல்ல, அட வாங்க தம்பி, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு காஃபி தண்ணி கூட குடிக்காம போனா எப்படின்னு சொல்ல, இல்லை இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன், காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறாங்க. சரி இருங்க தம்பி தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி இங்கே பாக்கியம் உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே செந்தில் கையில் கொடுக்குறாங்க. செந்தில் அதை குடிச்சிட்டு, சரி வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, மாமா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவருக்கு என்ன தம்பி, அவர் இங்கே பக்கத்தில் கடை வரைக்கும் போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாருன்னு சொல்ல, அப்படியா சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்ன தம்பி வந்ததும் வராததுமா உடனே கிளம்புறீங்கன்னு சொல்ல, இல்லை கடையில் நிறைய வேலை இருக்கு, இந்த பக்கமாக வந்ததுனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி மீனா எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. ஆ அவளுக்கு ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு ஏதோ மீட்டிங்னு சொல்லி காலையிலே சீக்கிரம் போயிட்டான்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி நீங்கள் போய் மீனாவெல்லாம் வேலைக்கு அனுப்பிக்கிட்டு பாவம் அந்த புள்ள போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா, பேசாமல் வீட்டிலே இருக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்க செந்திலோ, நானா ஒன்று போக சொல்லலை, அவளுக்கு பிடிச்சிருக்கு அதனால அவ செய்யறான் அப்படின்னு சொல்றாங்க செந்திலு. இதை கேட்ட பாக்கியம், பிடிச்சிருக்கு செய்யறான்னு நம்ம விட்டுட்டு இருந்தா கடைசியில அது நமக்கே பிரச்சனையா வந்து முடியறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆமா தம்பி, இங்க பக்கத்துல அப்படித்தான் ஒரு பொண்ணு கவர்மெண்ட் மேலன்னு சொல்லி வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதுனால புருஷனை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல, புருஷன் வீட்டுல இருக்கிற ஆட்களையும் மதிக்காமலே போயிட்டாங்க. கடைசியில இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சதுதான் மிச்சம். அது போல உங்களுடைய வாழ்க்கையில எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் தம்பி சொன்னேன், இப்போ அதுதான் இந்த ஊரே பேச்சா கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் செந்தில் யோசிக்கிறாங்க, அப்ப நம்ம வர்றப்ப கூட அங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்களே அது அந்த பிள்ளைங்களை பத்தி தானா அப்படின்னு நினைச்சிட்டு, சரிங்கத்தா அந்த மாதிரியெல்லாம் மீனா பண்ண மாட்டான்னு சொல்றாங்க. இருந்தாலும் மீனா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லதான், பார்க்கும்போதே தெரியுது, இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தம்பி, நான் சொன்னதை யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்ல இங்க செந்திலும் அதே நினைப்போட கிளம்புறாங்க. கடைக்கு போனவங்களுக்கு அங்க வேலையே பார்க்க முடியல. உடனே மீனாவுக்கு கால் பண்றாங்க. மீனாவும் கால் அட்டன் பண்ணல, அவங்க மீட்டிங்ல இருக்காங்க அப்படின்றதுனால மீனா கால் அட்டன் பண்ணல. இவன் ஏன் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து செந்திலுக்கும் கோவம் வருது. பாண்டியனும் என்னடா வேலை பார்க்கறத விட்டுட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்ட ஃபோனை வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்கறாங்க. இங்க பாக்கியம் வேற வந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இங்க தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. சரிம்மா இனிமே வீட்டுல நடக்கிற விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க தங்கமயிலு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க.
ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வராங்க எங்க மீனா. உடனே எங்க தங்கமயில் இருங்க நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு இருக்காங்க மீனா. அங்க கோமதி ராஜினி எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா கேக்குறாங்க, என்ன ராஜி இன்னமும் வருத்தத்துல தான் இருக்கியா? காலையில மாமா அடிச்சதை நினைச்சு இன்னமும் உனக்கு அந்த வருத்தம் போகவே இல்லையான்னு கேட்க, அது இல்லக்கா, எல்லார் முன்னாடியும் அடிச்சிட்டாருல, அதுவும் தனியா கூப்பிட்டு அந்த விஷயத்த பத்தி பேசினா உனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, சரி விடுடி, எவ்வளவு நேரம் தான் அதையே நினைச்சு இப்படி சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்பேன்னு சொல்ல, என்ன ராஜி இன்னும் சாப்பிடவே இல்லையான்னு கேக்குறாங்க மீனா. எங்கடி காலையிலேருந்து இவ ஒரு வாய் கூட சாப்பாடை சாப்பிடல, நானும் எவ்வளவுதான் கெஞ்சி பாக்குறது, இந்த கதிர் வந்தாலாவது அவங்கிட்டையாவது சொல்லி பார்க்கணும்னு சொல்றாங்க எங்க கோமதி. இங்க ரொம்ப ஃபீலிங்ல இருக்காங்க. சரி விடு ராஜி பாத்துக்கலாம், இதுக்காக சாப்பிடாம இருந்து உன் உடம்ப நீ எதுக்கு வருத்திக்கிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயிலும் வராங்க. என்ன மீனா இன்னைக்கு நிறைய வேலையான்னு சொல்லி கேட்கா, ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு இருக்காங்க. சரி நீங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க, உங்களுக்கு நான் ஏதாவது சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ஒன்றும் இப்போ பசிக்கலைன்னு சொல்றாங்க மீனா. அப்போதான் எங்க செந்திலு கடையை விட்டு வீட்டுக்கு வரேன், இவனுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றதுன்னு வந்ததும் வராததுமா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க மீனா கிட்ட. அட அம்மா தூபம் போட்டது இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு நினைச்சு தங்கமயில் பயங்கர குஷியில இருந்துட்டு இருக்காங்க. அப்போ எங்க செந்தில் கேக்குறாங்க மீனா கிட்ட, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, ஒரு ஃபோன் பண்ணா அதை எடுத்து அட்டன் பண்ணி பேசுவோம் ஒரு எண்ணம் கூட உனக்கு இல்லாம போயிடுச்சுலன்னு சொல்ல, என்ன கவர்மெண்ட்ல வேலை பாக்குறோன்ற திமிரில நடந்துக்கிறியான்னு கேக்குறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமதி, என்னடா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு எதுக்கு மீனா கிட்ட இப்படி வஞ்சி பேசிக்கிட்டு இருக்க, பாவம் அவளே அங்க அவ்வளவு வேலை பார்த்துட்டு ரொம்ப டயர்டா வந்து உட்காந்துருக்கான், அவகிட்ட போய் இப்படி மனசு நோகுற மாதிரி பேசுறேன்னு கோமதி சொல்ல, அவளை தான் நான் வேலைக்கே போக வேண்டாம்னு சொல்றேனம்மா, அவ எதுக்கு வேலைக்கு போய்கிட்டு அப்படின்னு இங்க வந்துட்டு கேக்குறாங்க செந்திலும். அப்பாடா இங்க ஒரு வழியா பிரச்சனையாகி கடைசியில மீனா வேலைக்கு போகாம வீட்லயே இருந்துட்டாங்கன்னா நமக்கும் நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. என்னங்க எதுக்குங்க இவ்வளவு கோவப்படுறீங்க, முதல்ல என்ன விஷயம் என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னு கேக்குறாங்க மீனா. மீனா இப்படி கேட்டதுமே செந்தில் கேக்குறாங்க, நீ எதுக்கு போன் எடுக்கவே இல்லைன்னு கேக்குறாங்க. நான் தான் காலையிலேயே சொல்லிட்டு போனேன்ல, எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் மீட்டிங் முடிச்சுட்டு நான் அட்டன் ஃபோன் பண்றேன்னு அப்படின்னு சொல்ல, சரி மீட்டிங் முடிஞ்சு எனக்கு ஏன் ஃபோன் பண்ணல அப்படின்னு கேட்க, ரொம்ப தலைவலிங்க, நான் இப்பதானேங்க வீட்டுக்கே வந்து உட்கார்றேன், இன்னமும் நான் ஃபோன் எடுத்து கூட பார்க்கலன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க செந்தில வந்துட்டு சம்பாதிக்கிறோன்ற திமிரில பேசுறியா அப்படின்னு ரொம்ப கோவமா கேக்குறாங்க மீனா கிட்ட. மீனாவுக்கு ரொம்ப புதுசா இருக்கு. நீ உனக்கு பிடிச்சதை செய்ய, நீ பிடிச்ச மாதிரி இரு, நீ பிடிச்சதை வாங்கிக்கோ, நீ வேலைக்கு போன்னு எல்லாமே சொல்லிட்டு இப்ப நீங்க திடீர்னு இப்படி வந்து பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்கன்னு சொல்ல, இங்க வந்து தங்கமயில் வந்துட்டு அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க தங்கமயிலும் பார்த்துட்டே இருக்காங்க. கோமதிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ராஜியும் ரொம்ப அதிர்ச்சியில நின்றுட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இங்க செந்தில் சொல்றாங்க மீனா கிட்ட, நீ இனிமே வேலைக்கெல்லாம் உன்னை போக வேண்டாம், பேசாம வீட்லயே இரு அப்படின்னு சொல்ல, நீங்க இப்படி சொல்லும் போது நான் அதையும் கேட்காம இருக்க போறேன், எனக்கும் வேலைக்கு போகணுன்ற எண்ணம்லாம் கிடையாது, நான் வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. மீனா கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும்னு இங்க செந்தில் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன நீ நான் போக வேண்டாம்னு சொன்னா உடனே வீட்டுல இருந்துடுவியான்னு கேக்குறாங்க. என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு கோமதி கேட்க, அது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு போய் இவகிட்ட கோவப்பட்டு அது யார் குடும்பத்திலயோ நடந்த விஷயம், அதை போய் எதுக்குடா நீ நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணோட கம்பேர் பண்ணிக்கிற, அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா மாமா, அக்காவை போய் இப்படி நினைக்கிறீங்களே, அது தப்பு இல்லையான்னு சொல்ல, இல்லை எனக்கும் மீனாவை பத்தி நல்லாவே தெரியும். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மீனா ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் நடந்துக்கிறது, பழகிக்கிறது, பேசுறது, என் வேலைக்கு போறோன்ற ஒரு திமிரு கூட இல்லாம நடந்துக்கிறதுன்னு இப்படி மீனாவை பத்தி எல்லாரையும் விட நான் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ல மீனா இதை கேட்டு கண் கலங்குறாங்க. இவ்வளவு நேரம் நம்மளை திட்டிட்டு இருந்தவர் இப்படி அரவணைப்பா பேசுறாரு நினைச்சு என்ன ஆச்சுங்க உங்களுக்குன்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லை மீனா, இப்போ உன் மனசுல இருக்கிறதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்ல, நீங்க என்ன பேசுறீங்கன்னு நீங்க யாருக்குமே புரியலைன்னு சொல்றாங்க. அதுக்கு எங்க செந்தில் சொல்றாங்க, அது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீ எதுக்கு அதையெல்லாம் பத்தி கவலைப்படுற? இங்க பாரு மீனா, நீ வேலைக்கு போறதுனாலயோ சம்பாதிக்கிறதுனாலயோ எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உனக்கு விருப்பப்பட்டதை நீ செய்யற. உங்க அப்பா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, உன்னை ஒரு நல்ல வேலையில அமர்த்தி அவங்க அழகு பார்க்கணும்னு நினைச்சாங்க, அதனால நீ வேலைக்கு போ, உனக்கு பிடிச்சதை செய், பிடிச்சதை வாங்கிக்கோ, நீ எப்படி வேணாலும் இரு, அதை பத்தி நான் என்னைக்கும் கேள்வி கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க மீனா உடனே இங்க செந்தில பிடிச்சு கட்டி அணைச்சு அழுக ஆரம்பிக்க, இங்க பாத்தியாடி ரொமான்ஸ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க உடனே ராஜியும் பாருங்கத்த நம்மெல்லாம் இருக்கோன்றது கூட தெரியாம இங்க ரொமான்ஸ் வெட்டி கிடக்குன்னு சொல்ல உடனே எங்க மீனா தள்ளி நின்னுறாங்க. எங்க செந்தில பார்த்து கண்கலங்கி சிரிச்சுட்டே நிக்க, இப்படி எதுக்கு வந்தீங்க, எதுக்கு திட்டுனீங்க, எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியலைங்கன்னு மீனா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மீனா, நீ வா உள்ள போகலான்னு சொல்லி இங்க உள்ள கூட்டிட்டு போறாங்க. பாருங்கத்த, நான் கூட ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்து போயிட்டேன்னு சொல்ல, ஆமாண்டி செந்தில் இப்படியெல்லாம் பேசுறாளே கிடையாது, இவன் இப்படி பேசுறத பார்த்ததும் எனக்கே ஆச்சரியமா போயிட்டுன்னு சொல்லிட்டு இங்க கோமதியும் போயிடுறாங்க. அதே போல ராஜியும் உள்ள போயிடுறாங்க. இப்போ உள்ள கூட்டிட்டு போய் மீனாவை விட்டுட்டு வெளியில வர எங்க செந்தில் இங்க தனியா நின்னுட்டு இருக்க தங்கமயில பாக்குறாங்க. அதுவும் அங்க முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. என்ன அண்ணி என்ன ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பின்னு சொல்றாங்க எங்க தங்கமயிலும். இல்ல அண்ணி, நீங்க காலையில பேசின விஷயத்துக்கும் அதுக்கப்புறம் உங்க வீட்டுல நடந்த விஷயத்துக்கும் ரெண்டையும் யோசிச்சு பார்க்கையில எனக்கு ஒரு விஷயம் வந்துட்டு நல்லாவே புரிஞ்சுது, அதனாலதான் அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி எதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்ல, இல்ல காலையில மீனா அவசர அவசரமா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அவங்க வேலைக்கே போக வேண்டாம், வீட்டுல இருந்து குடும்பத்தை பாத்துக்கிட்டா போதும்னு நீங்களா முடிவெடுத்து ஒரு விஷயத்த சொல்றீங்க, அவ விஷயத்துல நீங்க எதுக்கு முடிவெடுக்கிறீங்க? அப்பாவே அவ வேலைக்கு போறதை பத்தி எதுவுமே சொல்லல, அப்பாவே அவ விருப்பப்பட்ட மாதிரி வேலை பார்க்கட்டும்னு சொல்லிட்டாங்க, இதுல நீங்க ஏன் முடிவெடுக்கிறீங்க? அவ வேலைக்கு போகணுமா வேண்டாமா இல்லையா அப்படின்றத அவளோட புருஷன் நான் இருக்கிறேன், அதை எந்த முடிவா இருந்தாலும் அதை நான் எடுத்துக்கிறேன், தேவையில்லாம எங்களுடைய விஷயத்துல நீங்க மூக்கு நுழைக்கவும் வேண்டாம், அதுல தலையிடவும் வேண்டாம்னு இங்க செந்தில் பயங்கரமா திட்டுறாங்க. இதை கேட்ட மயில ஆடி போய் நிக்க, நான் அதுக்காக சொல்லல தம்பி, அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்றதுக்காக தானே சொல்ல, அவ கஷ்டமா இருக்குன்னு உங்ககிட்ட வந்து புலம்புனாளா இல்ல நான் தான் புலம்புனேனா? இல்ல இல்ல, அப்புறம் ஏன் அதை நீங்க நினைச்சு வருத்திக்கிறீங்க, உங்களுடைய வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க இங்க செந்திலும். என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசுறீங்க, அன்னைக்கு என்னடானா கதிர் தம்பி அண்ணின்ற ஒரு மரியாதை கூட இல்லாம என்கிட்ட வந்து அப்படி பேசிட்டு போனாரு. ஏன் இந்த ராஜி புள்ள கூட என்னை மதிக்கிறது இல்ல, இப்போ நீங்க என்னடானா நீங்களும் இப்படி இருக்கீங்களேன்னு சொல்ல, கதிர் அன்னைக்கு பேசினானா அவனோட விஷயத்துல இதே போல நீங்களும் தலையிட்டு இருப்பீங்க, அதனால அவன் பேசியிருப்பான், அவன் தேவையில்லாம யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கெல்லாம் போற ஆளு கிடையாதுன்னு சொல்றாங்க எங்க செந்திலும். இதை கேட்டுட்டு இருந்த எங்க தங்கமயிலுக்கு கொஞ்சம் கண்ணு கலங்குது. எப்பயுமே யார் என்ன சொன்னாலும் அழுகிறத தான் நல்லா கத்து வச்சிருக்காங்க. அதனால இங்கேயும் அந்த டேப்ரிகார்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள இங்க செந்தில் சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களை நான் அண்ணின்ற ஒரு மரியாதை கொடுத்து நான் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கும் கீழே தரக்குறைவா போய் நடந்துக்கிற அளவுக்கு என்ன மாத்திராதீங்க. என்னோட விஷயத்துல, அதுவும் என்னுடைய அதாவது மீனாவுடைய தனிப்பட்ட விஷயத்துல என்னைக்குமே நீங்க தலையிடக்கூடாது. அப்படி நீங்க ஏதாவது செய்றீங்கன்னு எனக்கு தோணுச்சு, இல்லை எனக்கு அது தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், என் அண்ணனோட ஒய்ஃப்னு கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, எங்க ராஜி டியூஷன் விஷயத்தையும் கெடுத்தீங்க, அதுவும் சரி யதார்த்தமா பண்ணீங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மீனாவை வேலைக்கு போறதையும் தடுக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க எனக்கு வேணும்னு பண்ற மாதிரி இல்லைங்க இருக்கு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை நீங்க வீட்ல இருந்து வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கலையா? இவங்கெல்லாம் வேலைக்கு போறாங்க, நம்ம ஏன் இவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு தோணுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை தம்பின்னு சொல்ல, இல்லை நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது, அப்படின்னா நான் அண்ணன் கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறேன். ஏன்னா அண்ணனுக்கும் நிறைய ஆட்களை தெரியும், எனக்கும் டெலிவரி கொடுக்க போகிற வர இடத்துல நிறைய பசங்களை தெரியும். அப்படி பார்த்தா நீங்கள் எம்ஏ முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எம்ஏ முடிச்சதுக்கான வேறு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நம்ம ஊரில் கிடைக்காமல போயிட போது, நானே பார்த்து வாங்கி தரேன் அண்ணி, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மீனா விஷயத்துலையும் ராஜு விஷயத்துலையும் தலையிடுற வேலை வேணாம். ஏற்கனவே இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனை வீட்டில் ஓஞ்சி முடிச்சிருக்கு, மறுபடியும் இந்த வீட்டில் பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வார்னிங் கொடுத்துட்டு போற மாதிரியே பேசிட்டு போறாங்க. இதெல்லாம் உள்ள நின்று கதவு ஓரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க மீனா. தான் மேல தான் புருஷன் எவ்வளோ அக்கறையா இருக்காருன்றதை கே கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி இந்த தங்கமயில் தான் இருக்கிறாங்களா? இவங்களுக்கு நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? நம்ம விஷயத்துல ஏன் தலையிட்டு வீணா அவங்க மூக்கறப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க? ஆனா ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, ஆனா இதே வேலையை வச்சிருக்கதை பார்க்கும்போது இவங்க எதையோ ஒரு விஷயத்த மறைக்கணும், இல்ல இதுல இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கணும், என்னன்னு நானே சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு இங்க மீனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே போல அங்க தங்கமயிலும் ஏற்கனவே நம்ம சரவணன் மாமா வேற நமக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இதுல இவர் வேற இப்படி சொல்லிட்டு போறாரு, நம்ம ஒண்ணு செய்ய போய் அது நமக்கே எதிரால முடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அம்மா சொன்ன விஷயப்படி செஞ்சதுனாலதான் இப்போ நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துடும் போலே நினைச்சு தங்கமயில் அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க சரியான பதிலையும் அதே நேரம் தான் அண்ணின் கூட பார்க்காம தான் பொண்டாட்டிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு புருஷனா அந்த இடத்துல ஒரு தாங்கி நிக்கிற மனுஷனாவும் நடந்துக்கிறாங்க இங்க வந்துட்டு செந்தில்.